ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ எங்கே இருக்கோம்னா சீரடி பாபா கோயிலில் இருக்கோம். நல்ல ஒரு தரிசனம் கிடச்சிது. இப்போ எங்கே நம்ம கோயிலுக்கு போகிறோம்னா சனி சிக்னாப்பூர். நாங்கள் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். கார் புக் பண்ணியாச்சு, வந்துருச்சு. வாங்க கோயிலுக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கார் வந்துருச்சு. இப்போ சனி சிக்னாப்பூர் கோயிலுக்கு கிளம்பிட்டோம், வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சனி சிக்னாப்பூர் காரில் கிளம்பிட்டோம். பரத், பிரகாஷ், அப்புறம் அண்ணா ஹாய் சொல்லுங்க. ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட இப்போ சனி சிக்னாப்பூர் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஹோட்டலில் சாப்பிட நிப்பாட்டியிருக்காங்க. பசங்க ச பசிக்குதுன்னாங்க, அப்படியே போய் சாப்பிடுவோம் வாங்க. இந்த ஹோட்டல் தான் இது. இப்போ நம்ம சிரடியிலேருந்து சனி சிக்னாப்பூர் கோயிலுக்கு போகிற வழியில் இந்த ஹோட்டல் இருக்குது. சூப்பராக இருக்குது. வாங்க உள்ளே போகலாம். ஹோட்டலு சூப்பராக இருக்குது, வேறு லெவலில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாப்பிட உக்காந்துட்டோம். ஆனால் வந்து டிஃபன்லாம் இல்லை, வெறும் ரைஸ் தான் இருக்குது. ஃப்ரை ரைஸ், மஷ்ரூம் ரைஸ், அப்புறம் செஸ்வான் ரைஸ், அப்புறம் மிர்ச்சியா மிளகாவா அது மிளகா அந்த மாதிரி. வாங்க சாப்பிட்லாம். பிரகாஷ், இங்கே பார், எப்படி எப்படி இருக்கு?
வாங்க சாப்பிடலாம்.
நல்லா இருக்கா?
செம்மையாக இருக்குது. டிஷ்ஷஸ்லாம் சூப்பராக இருக்குது. சைடிஷ்ஷு பச்சை மிளகா சாப்பிட்டா பக்கா.
Okay okay okay. Friends, இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்டோம். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா சரியான காரம். ஆனால் டேஸ்ட்டாக இருக்கு. எல்லாமே காரம். என்னவா
ஆமா, செம காரம்.
ஆ தயிர், சர்க்கரை, சர்க்கரைங்க இதெல்லாம் அந்த காரத்தை மறைக்கிறதுக்கு.
தயிர்லாம் வேற வாங்கியிருக்கோம்.
ஆனால் மெயின் வந்து இந்த ஹோட்டலு அந்த பேரை பார்க்கல, பக்கத்துலேயே வந்து மிளகா இருக்குது. பேக்கில் காட்டுறேன் பாருங்க. இதோ இதை பார்க்கல, ஹோட்டலு பேரை பார்த்தோம், பக்கத்தில் மிளகா இருக்குது பாருங்க, ரெட் கலரில். செம்ம காரம், ஆனால் டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் நல்லா இருக்குல்ல சாப்பாடு? சாப்பாடு அருமையாக இருக்குது, காரம்தான். சாப்பிட்டோம், நல்லா இருந்தது. ஆ சூப்பராக இருந்தது சாப்பாடு, சூப்பர். ஆனால் காரம் மட்டும் கொஞ்சம், ஆனால் நல்லா இருந்தது, டேஸ்ட்டாக டேஸ்ட்டாக இருந்தது.
Taste but spicy overload.
நல்லா இருந்தது சாப்பாடு. இது எங்கன்னா சீரடி சாய்பாபா கோயிலேருந்து சனி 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 அண்ணா அண்ணா அந்த கோயில் பேர் என்ன? சனி சிக்னாப்பூர். சனி சிக்னாப்பூர். சனி சிக்னாப்பூர். ஏன்னா அந்த கோயில் விசேஷமான கோயில். அது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த கோயிலுக்கும் போய் அவரோட தரிசனத்தையும் பெற்றுட்டு வரோம். வாங்க போகலாம். சாப்பிட்டு முடிச்சாச்சு, கிளம்பலாம். இப்போ சாப்பிட்டு முடிச்சு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். சாப்பிட்டோம் இந்த ஹோட்டலில் தான் பார்த்தோம்ல. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சனி சிக்னாப்பூர் வந்துட்டோம்.
होम कुंड में जलाना है, तेल भगवान के तेल कुंड में चढ़ाना है। ये फूल भगवान के मूर्त पे चढ़ाना है। खाली इतना जो पांच चीज है, ये भगवान के चरणों को छुआ के वापस लाना है और घर लेके जाना है, तो घर की सुख शांति के लिए। जिसको चाहिए वो लेके जाते हैं, जिसको नहीं चाहिए वो भगवान के चरणों में अर्पण करें। घर लेके जाएंगे पुतला घर में, गाड़ी में, दुकान में उल्टा लगाते, किसी की बुरी नजर बुरा चाहे घर के ऊपर नहीं चलता। ये शनि यंत्र तुम्हारे पॉकेट या पर्स में रखते हैं, अच्छे काम को जाएंगे साथ लेके जाए, अच्छा काम सफल होता है। ये पूजा मंत्र रखते हैं, वहाँ पे घर में पूजा करते, घर में सुख शांति बनाए रहता है। ये नवग्रह यंत्र पैसे गले में रखते, इससे धंधे पानी को बरकत आती है। और नाल ये घर की मेन लक्ष्मी है। ऐसा पूरा सेट लेंगे सर तो पूरा दो सौ पचास का होता है, नाल नहीं लेंगे ऐसा सादा वाला एक सौ पचास का होता है। ऐसा लेने का तुमको हम्म यूट्यूब में वही सही हो रहा है।
कितना पतला है?
ஃப்ரெண்ட்ஸ், பூஜை சாமான் வாங்கிட்டு இருக்கோம்.
कितना है?
पचास वाला है, कितना है?
कितना?
சனி சிக்னாப்பூர் கோயில் கிட்ட வந்துட்டோம்.
पाँच छः तो உங்களுக்கு வேணுமாப்பா?
பூஜை சாமான் வாங்கிட்டு இருக்கோம்.
என்ன?
பூஜை சாமான், எண்ணெய்.
ஆமாப்பா. ம்.
ना पेरू राशि कुंभ
செந்தில்குமார்
மனுஷனா
नाम
விஜிஜான் கம்மி.
राशि तुम्हारे बच्चे सब सब लोग हाथ लगा ये नीचे से लगा।
ஆ नीचे ராசி கன்னி பிரகாஷ் சார். பரத் பரத்
ரெண்டு பேர் ரெண்டு பேர் தனுசு தனுசு ராசி
இன்னொன்று தனுஷ் வா சக்தி வா.
बैठा
சக்தி சக்தி.
கத்திவேல்.
सब लोग बोलिए ममा। हाँ, जरूरत नहीं, तुमको दो फीट से दर्शन मिलता।
ஆ
ये फूलों शनि भगवान के मुहूर्त पे देना। ये जो चीज है चाहिए होगा तो शनि भगवान के चरणों को सेवन बार टच करके वापस जो मन्नत मांगना है मांग के रिटर्न लेके आना।
ஆ
नहीं चाहिए तो पादल में पूरा।
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கோயிலுக்கு வந்துட்டோம். சனி சிக்னாப்பூர் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விசேஷமான கோயில். இந்த ஊரில் வந்து எந்த வீட்டுக்குமே கதவு இருக்காது. அதேமாரி திருடர்கள் யாருமே திருட மாட்டாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். வாங்க கோயில்கிட்ட வந்துட்டோம், போகலாம். கோயில் வந்துட்டோம். இதுதான் கோயில், சனி சிக்னாப்பூர் டெம்பிள். இல்லை கோயிலில் வந்துட்டோம். சனி சிக்னாப்பூர் டெம்பிள்
भगवान के सामने अर्पण करने का। हाँ, सब ऑयल डालने का। ऑयल डालना। ऑयल ऊपर डालना तो टिकट लगता है।
இதுதான் வைக்கணுமா?
மா மாட்டி சருகிறாங்க.
ஓகேண்ணா.
மூணு சுற்று மட்டும் தானே?
ம்.
திருப்பி சுற்றணுமா?
ஒரே சுத்தம். கொஞ்சம் தள்ளி வச்சு, நீ தள்ளி நின்று.
தனியாக இருப்பா வீடியோ, அதை கட் பண்ணிட்டு.
பத்து உன் கையில் எடுத்துக்கோ.
என்ன போகுது?
நீ தள்ளியே.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சனி சிக்னாப்பூர் கோவிலில் இருக்கோம். நல்ல ஒரு தரிசனம் கிடச்சிது. இதான் நம்ம சனி சிக்னாப்பூர் கோவில். மோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான தரிசனம் கிடச்சிது. இப்போ எங்கே இருக்கோன்னா சனி சிக்னாப்பூர் கோயிலில் நல்ல ஒரு தரிசனம் விடிகாலில் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா சீரடி பாபா கோயிலேருந்து ஒரு இரு எழுபது கிலோமீட்ரு சனி சிக்னாப்பூர். இந்த ஊரில் வந்து நிறைய வீட்டுங்களுக்கு வந்து கதவே கிடையாது. அதுமாதிரி போலீஸ் ஸ்டேஷன்லாம் இல்லைன்னாங்க, திருட்டுலாம் கிடையாதுன்னாங்க. இங்கே ஒரு சிறப்பாக இருக்குது, வித்தியாசமாக புதுசாக இப்போ கேட்டேன் இந்த ஊர். அதுவும் இல்லாமல் அண்ணன் வாங்கண்ணா, அண்ணன் அண்ணனை வந்து ட்ரெயினில் மீட் பண்ணோம். அண்ணனும் சொன்னா போல் இந்த கோயிலை பற்றி. அப்படியே அண்ணன் கூட எல்லாம் வந்தோம் ஃபேமிலியோட. ரொம்ப ஹாப்பிண்ணா.
தேங்க்ஸ்ண்ணா.
வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சனி சிக்னாப்பூர் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். நல்ல ஒரு தரிசனம் கிடச்சிது. செம உண்மையிலே. வந்து சீரடி சாய்பாபா கோயிலுக்கு வந்தோம். அங்கேருந்து ஒரு எழுபது கிலோமீட்ரு சனி சிக்னாப்பூர். உண்மையிலே எல்லோரும் பார்க்க வேண்டிய இடம். அதுவும் இல்லாமல் அதான் நான் சொல்லியிருப்பேன், நிறையா அந்த ஊரில் வந்து நிறைய வீட்டில் வந்து கதவே கிடையாதான். ஏன்னா திருடர்கள் கிடையாது, யாரும் திருட மாட்டாங்க, போலீஸ் ஸ்டேஷன்லாம் இல்லை அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. இப்போ நாங்கள் அங்கே ஊருக்கு போயிட்டு சனி சிக்னாப்பூரில் போயிட்டு அந்த கோயிலெலாம் தரிசனம் பெற்றுட்டு வந்தோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
गाड़ी वाले का था बाईस सौ, मैं तो रात भर गया, मेरा तो नहीं कुछ, और गाड़ी वाले का था बाईस सौ दो ना मेरा।